Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்க பாருங்க, பின்னாடி வந்து ஒரு 4-5 பேர் அள்ளி போட்டுக்கிட்டு நாங்கள் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா லுசைலுக்கு போகிறாங்க. லுசைலில் போயிட்டு இங்கே வந்து எப்படின்னாக்கா அந்த பக்ரீத்து, அப்புறம் அந்த நம்ம இந்த நோன்பு பெருநாள் இதெல்லாம் வந்துச்சுனாக்கா நிறைய ஈவெண்ட்டு இதெல்லாம் வந்து நடத்துவாங்க இல்லையா? ஸோ அதை பார்க்கறதுக்காக வேண்டி தான் இப்போ நாங்கள் வந்து எல்லாரும் போய்கிட்டு இருக்கிறோம். யாருடைய வண்டியில் போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம அண்ணனுடைய வண்டி. ஆனால் ஒரு ஆய் சொல்லிக்க. அப்புறம் எல்லாருக்கும் பெருநாளாம் எப்படி போச்சு?
நான் ஆசிபிட்ட கேள்வி எப்படி போச்சுன்னு
அஜிபே என்ன எப்படி போச்சுதான்டா கேட்டேன், அதுக்கு என்ன சிரிக்கிறேன்?
என்ன சிரிப்பு அது ஏன் சிரிக்கிறேன்? ஆசிபு செய்யது விஷ்ணு 3 பேரும் தொழுகைக்கு போல. அதான் விஷ்ணுவோட சேர்ந்து இருந்தாங்களா இல்லை விஷ்ணு இங்கே எடுத்தாங்களான்னு தெரியல. 3 பேரும் தொழுகைக்கு போல. தொழுகை முடிஞ்சு என்ன என்ன நான் தூங்கிட்டானா? சரியா, அதான் பெருநா தொழுகைக்கு போகாம தூங்கிட்டாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
சவுண்டு மெதுவாக சொல்கிறேன்.
ஏன் நைட்டு பூரா வேலை இருந்துச்சு அவங்களுக்கு, பாவம் சொல்ல முடியாதுல்ல. நைட்டு 1 மணியா 2 மணி வரை எங்கே நேரம் போயிருமா?
நேரம் போயிருந்தேன், நேரம் போயிருந்தேன்.
கத்தார போனா
இல்லை, இதில் போனீங்கன்னாக்கா மேலே சுற்றிக்கிட்டு போகணும். இதில் போனாக்கா நம்ம நேரம் போயிருந்தோம்.
இல்லை கத்து, நான் இதுக்கு கேட்டேன்.
இதுக்கு கத்தாராவுக்கு 10 மணிக்கு மேலே தானே நமக்கு போயுது.
ம் சரி.
நம்ம அந்த புது பிரிட்ஜில் போயிட்டு பார்ப்போம். ஸோ கைஸ், இப்போ வந்து என்னன்னாக்கா நான் இது வரைக்கும் எல்லா பிரிட்ஜ்லேயும் போயாச்சு வந்தாச்சு. இப்போ பேர்ல் கத்தாரில் வந்து புதுசாக ஒரு பிரிட்ஜு வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த பிரிட்ஜில் நான் இது வரைக்கும் போனதே கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூச்சுக்கு 300 தடவை நம்ம அந்த பக்கம் தான் போகிறது வாரது எல்லாமே. என்னதுண்ணா என்னதுண்ணா கரெக்டு தான், அது விடுவாங்க.
ம் இல்லை அந்த பிரிட்ஜில் விடுவாங்களா என்னன்னு தெரியல.
என்ன அந்த பக்கம் போனது கிடையாது.
விட்டாங்கன்னா அதை போடு.
இப்போ வீட்டில் வந்து பசங்க வண்டி எடுத்ததுலேருந்து நம்மளை வந்து இந்த மாதிரி VVIP ஏரியாவுக்குள்ளே நம்மளை வந்து கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாங்க. ஏன்னாக்கா அவங்களே வண்டி எடுத்துகிட்டு போகிறதுனால இப்போ நம்ம வந்து ஒரு சான்ஸ் ஒன்று கிடச்சிருக்குது. அந்த சான்ஸை வந்து தழுவ விடாமல் அந்த சான்ஸை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து அண்ணனை வர சொல்லி எல்லாருமே இப்போ நாங்கள் வந்து போகிறோம். அப்படியே பேக் கேமரா போட்டு அப்படியே காட்டுறேன் பாருங்க, சரிங்களா? ஏதாவது சொல்லணுமாப்பா?
ஏன்னா
கொஞ்சம்
இதுல ஏற்றுமா கீழே இருந்தாண்டா வரணும், இல்லை ஏற்றமுல.
இந்த இதில் ரைட் வந்துடும்ண்ணே. ஸோ இப்போ கத்தாரில், அதுவும் பேல் கத்தாருக்கு வந்துட்டோம்னாக்கா இந்த UDC இருக்குது பாருங்கள், இந்த ரெண்டு பில்டிங், இதுதான் வந்து செம்ம ஃபேமஸ்ஸு. இது வந்து என்னன்னாக்கா இதில் வந்து ஒரு டிசம்பர் கஃபேன்னு ஒன்று இருக்குது. அதுலேயும் நம்ம போயிருக்கோம் வந்திருக்கிறோம். ஆமாம், நான் அந்த பக்கம் போகணும்னா மேலே ஏறி வந்திருக்கேன்னு ஓப்பன் பண்ணது மாதிரியே இருந்துச்சு.
அதுதான் சொன்னேன், நம்ம அதுல இருந்து ஜவார்ல இருந்தா வரணும்.
சரி ஓகே, அப்படியே அதில் மேலே யூட்டன் எடுத்து திருப்பி அதில் போய் பாருங்க.
திரும்பி வந்து இதுதான் பண்ணணும்.
ஸோ கைஸ், இந்த இருக்குது பாருங்கள், இந்த பிரிட்ஜில் தான் நாங்கள் போக வேண்டியது. முன்னாடி ஓப்பனில் இருந்துச்சு, இப்போ ஏதோ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க போல். சரி ரைட்டு, அப்படியே நம்ம திருப்பி வந்து யூட்டன் எடுத்துகிட்டு வருவோம். இங்கே தான் வந்து நம்ம பேல் கத்தாரில் வந்து புது பள்ளி வந்து கட்டியிருக்காங்க, பெரிய பள்ளி. அந்த பள்ளிக்கு பேர் வந்து என்னமோ ஒரு பேர் ஒன்று வச்சுருந்தாங்க, அது வாய்க்கில் டக்குன்னு நுழைய மாட்டேங்குது. இந்த ஆறு இருக்குது பாருங்க, பெரிய பள்ளி. அந்த பள்ளி
அந்த பள்ளி வேற அப்துல் அலிமும் ஆசிப்பு.
அப்துல் அலீம் ஆசிப், அதில் அப்துல் இது ஆசிப் பின் அப்துல் அலீம்.
ஆமா, அப்துல் அலிமா அதான். ஆமாடா, உங்க அத்தா வேறையும் உங்க வேறையும் சேர்த்து வச்சிருக்காங்க. ஏன்னா நீங்க ஒரு நாளைக்கு 7 வகுத்து தொழுவுறியல்ல, அதனால வச்சிருக்காப்ல.
அப்துல் அலீம் பின் ஆசிப்.
ஆமா, எப்படி 7 20 பத்தியா?
ஆனால் செம்ம கிராண்டாக பண்ணியிருக்காங்க அந்த பில்டிங்.
நல்லா இருக்குடா உள்ளக்க.
ஆ
இன்னைக்கு வண்டி எதுவும் போடல போலடா சாரு.
என்னண்ணே
மேலே க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
க்ளோஸா? அப்போ இதில் ரைட்டு இருக்குமுண்ணா?
அந்த பாலம்
ரைட்டு. ஆ
ஒரு வண்டி கூட பாஸ் ஆகல இதுவரை.
ஆனால் இந்த இப்போ ரைட்டில் போச்சு வண்டி.
இல்லை இல்லை மேலே சொல்கிறேன்.
ஆ மேலே. ஆ
ம்
ஏய் நம்ம வந்து மேலே போகாமல் இப்போ கீழே போகிறோம்.
என்னடா மண்ணள்ளி கட்டி வச்சிருக்காங்க.
நான் கூட பார்த்தேன் சிமெண்ட் ரோடு தான் போட்டிருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை
இல்லையாண்ணே?
கடபடா கடபடா கடபடான்னு இருக்கு.
இல்லையே, செக்யூரிட்டிலாம் கேட்கல, போகலாம் போலண்ணே.
Brother, this road going? This road, where going? Sorry? Sure?
Swan. Ah
It's okay, no problem going here.
ஆ போகலாம் போகலாம்.
Thank you.
என்னென்னா கீழே உள்ள ரோடை வந்து இன்னும் வந்து போட்டு முடிக்கல, அவங்க சும்மா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ மேலே வந்து நம்ம மேலே ஏறி இந்த அந்த இருக்குல்ல இறங்கிடலாம் அப்படியே. ஆனால் மேலே இருந்து வந்தாலுமே அவ்வளோதான், தான் இதோட முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அப்போ
இது சுவானு.
சுவான் ஆசிஃபே சுவானு சுவானு
அது ஏரியா பேர் சுவான்றா. சுவான் இப்போ சொன்னா கேட்கல. அது
அதுக்காக சுவானத்தமாவே கொண்டுறாத.
அங்கிட்டு போனா சரிவா, அங்கிட்டு போனா மயம் இல்லை. நல்லா ஊர்ல ரோடு வாங்கி வச்சுரா.
காயின் ஏன் இந்த மோதிரம் வச்சுன்னு சொன்னாக்கா அதுவும் ரவுண்டாக தானே இருக்கு மோதிரம். சுரேஷ் இந்த சைடில் பாருங்கள் பொலிவாட்டை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நைட்டு இதில் பார்க்கும்போது அதோடைய தோற்றத்தை பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்கும். இப்போ ப்ளூ கலரில் இருக்குது, அதுக்கப்புறம் ஒயிட் கலரில் வரும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கலர் கலராக வந்து கொடுத்து வச்சுருப்பாங்க. இப்போ நாங்கள் வந்து அந்த கிளாஸ் பிரிட்ஜுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போயிடுவோம். இன்னும் வந்து ஒரு 700 மீட்டர் இருக்குது. அதில் வந்தோடனே அந்த இது வந்துடும். ஆல்ரெடி நாங்கள் ரீச் பண்ணிட்டோம்னு நினைக்கிறோம்.
ஆமாம், நான் வந்துருச்சு. அதில் போயிட்டு நேராக போய் ஒரு லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்தோம்னாக்கா உள்ளாக்க போயிடலாம் கைஸ். இப்போது முதல் முதலாக நம்ம வந்து இந்த கிளாஸ் பிரிட்ஜை போய் பார்க்க போகிறோம்.
In 200 meters, turn left.
அதோடைய எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு நம்ம பசங்கள்கிட்ட ஒவ்வொருத்தவங்கள்ட்டையா நம்ம அதோடைய ரிவ்யூவை கேட்போம். சரியா? என்ன தம்பி ஆசிப்பே சொல்லுவீங்களா? அக்பரு செய்யது ஏதாவது சொல்லுங்க.
Turn left, then turn right.
ஆ ம் ஆ அப்படி வாய்ஸ் வெளியில் வந்தால் தானே. ஆனால் பார்த்துக்க, இன்னைக்கு கூட்டம் நிறையா இருக்குங்க.
Turn right, then your destination will be on the left.
இந்த எடுக்கணும். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததுமாங்கிற மாதிரியா கரெக்டாக வரவும் ஒரு வண்டி ரிவர்ஸு. ஓகே ரைட்டு, நம்ம அப்படியே இறங்கிட்டு போய் மெதுவாக போயிட்டு உள்ளே போயிட்டு பார்ப்போம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் புழுக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சாயந்தரம் ஒரு 4:30 மணி வரைக்கும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆரம்பிச்சிருச்சு புழுக்கம். ஆமாம். என்னது புலிவாலா?
அங்க போனா நடக்கண்டா உள்ள.
ஆ வாங்க அப்படியே போவோம். இந்த ஆறுக்குள்ள தானே அதானே. ம். அந்த இது தொடச்சி கைஸ். இப்போ நம்ம வந்து அந்த கிளாஸ் பிரிட்ஜுக்கு வந்து போகிறோம். ஸோ இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இதில் இருந்து அப்படியே கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு போகுது. அப்படியே மேலே போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வருவோம். சரிங்களா? என்ன நாங்கள் வந்து கொஞ்சம் டேயில் வந்திருக்கலாம். ஆனால் டேயில் வந்தோம்னாக்கா வெயில், பயங்கர வெயில். அதனால் வந்து எங்களால் வந்து டேயில் வர முடியலை. ஸோ அதனால் வந்து இப்போ நாங்கள் நைட்டு வந்திருக்கிறோம். அப்படியே போய் பார்த்துட்டு வருவோம். சரிங்களா? இதுக்கு கீழே நடந்து போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீழே ஸ்டெப்ஸுக்கு வந்து லைட்டு இதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இந்த டிசபிள் பர்சன் இருக்காங்க பாருங்கள், அவங்களும் இதில் போய்க்கலாம். இப்போ வந்து அவங்க வீல் சேரில் வர்றாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு இது வந்து தள்ளிட்டு போகிறது போகலாம். ஸோ நம்மளை மாதிரியாக நடந்து போகிறவங்களுக்கு அங்கே ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த ஸ்டெப்ஸில் நம்ம போய்க்கலாம். உள்ள என்ட்ரன்ஸ் பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குது. ஆனால் மக்களுடைய கூட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குதுங்க. இன்றைக்கி பக்ரீத்து முன்னிட்டு எல்லோரும் நிறையா பேர் வந்திருக்காங்க. இதாங்க கடல். அதில் போய் பார்த்தோம்னாக்கா அதில் வந்து கிளாஸு. சரிங்களா?
சென்டரில் கப்பல் மாதிரியாக இருக்குது. ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப்பல் மாதிரியாகவே வடிவமைச்சிருக்காங்க. இது வந்து நம்ம சென்டரில் போய் நின்று ஒரு ஃபோட்டோ இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். வா
அது கீழே தண்ணி போடுறது ஏதாவது தெரியுது பத்தியா?
ஆ
கரெக்டா எல்லாம் போஸ்ட் போஸ்ட் பார்த்து நிற்கிற மாதிரி தெரியுது. விஷ்ணுவுக்கு அப்படியே டெக்னிக்கா வர மாதிரி.
நமக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
இவர் வரும்போது பார்த்து பார்த்து நடக்கிறாரு. இதெல்லாம் ஒரு இதுவாகவே தெரியல.
இதுதான் நம்ம பயிர் புத்தின்னு சொல்றது என்ன?
தம்பி அப்படியே பிடிங்க கேமரா, கொஞ்சம் கொஞ்சம் லாங்கில் போய்க்கிங்க. நீங்கள் நம்மளோட வந்தவர் தானே, நான் பாட்டுக்கு யார்ட்டையாவது கொடுத்து அவர் போயிட போகிறாரு.
விஷ்ணு கீழே பாத்தியா?
கைஸ் இப்போ நம்ம வந்து இந்த கிளாஸ் பிரிட்ஜில் வந்து வந்து நிற்கிறோம். இந்த பிரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக வந்து கிளாஸால் வந்து செஞ்சுருக்காங்க. அதுக்கு இடையில வந்து ஆங்கிள் வச்சு அதை வந்து வச்சுருக்காங்க. இது வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம். ஸோ எங்கள் ஃபீல் வந்து எப்படி இருக்குனாக்கா, நான் நிற்கிறதே வந்து பாருங்கள் எப்படி நிற்கிறேனாக்கா கரெக்டாக அந்த பில்லர்கிட்ட தான் நான் நிற்கிறேன். எனக்கே எங்கிட்ட போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா அடி எடுத்து இங்கே பாருங்கள், அடி எடுத்து இந்த பக்கத்தில் வச்சோம்னா நமக்கு கொஞ்சம் ஒரு பயமாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வர்றதுனால அப்படி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து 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 பழகிட்டீங்கனாக்கா நல்லா இருக்குங்க. இது டேயில் வந்து பார்க்கணும், நைட்டில் வந்து பார்க்குறத விட டேயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வேறு லெவலில் இருக்குங்க. இப்படி இருந்தாலும் நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணுறோம். எல்லாம் வீட்டில் எல்லோரும் வந்து சாஃபர் போன அந்த டைமில் வந்து நாங்கள் வந்து இது பண்ணிக்கிறோம், சரிங்களா? ஆனால் நல்லா இருக்குது. உட்கார கூட செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆசிப் அப்படியே உட்கார்றா. ஆசிப் உட்காரு, அப்படியே உட்காரு, உட்கார்றா.
இதுல
அட இப்படி சும்மா உட்காரு, இந்த இப்படி உட்காரு, உட்காரு, இப்படி உட்காரு, உட்காந்து பாரு.
அது நமக்கே ஃபீல் ஆகுது, தண்ணி ஓடுறது நம்மள ஆட்டுற மாதிரி இருக்குல்ல.
ஆ ஆ இந்த நம்ம போட்டில் போனால் எப்படி இருக்கு அதே ஃபீல் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு போட்டில் போனோம்னு வைங்களேன், போட் எப்படி ஷேக் ஆகும் அந்த மாதிரி அதே ஃபீல் கிடைக்குது நமக்கு. அது வந்து கீழே நம்ம கண்ணை வந்து கீழே வச்சு பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்குங்க. எங்கே லைட்டாக அப்படி விழுகிறோம் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குதுங்க. ஆனால் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குது. ஆனாலும் வந்து கொஞ்சம் நடக்கும்போது, நானே நடக்கும்போது அந்த பில்லரில் தான் நடக்கிறேன். சொல்லலாம், பேச்சுக்கு சொல்லலாம். அப்படியே அந்த பக்கத்தில் போய் பார்ப்போம், சரிங்களா? வாங்க போய் பார்ப்போம். இது எத்தனையோ எம்எம்ல சொன்னாங்க, 10 mm என்னமோ சொன்னாங்க நினைக்கிறேன். இது எத்தனையோ எம்எம் கிளாஸு,
10 mm தான், அதை விட பெரிய திக்னஸ் சார்.
பெரிய திக்னஸ்ஸு அது தெரியலை. சரி ஓகே வாங்க நெக்ஸ்ட்டு இதுக்கு நம்ம போய் பார்ப்போம். ஆமாம் அப்படியே எடுத்துகிட்டு வாங்க கேமரா.
எங்கே காணோம் அவரை? இந்த அங்கிட்டு வராப்புல. ஆ இங்கே பாரு, இந்த இதுக்கு இதுதான் லைட்டு. ஆனில் தானே இருக்குது கேமரா, ஆனில் தானே இருக்குது கேமரா. ஏய்ஸ், இப்போது நாங்கள் வந்து இவ்வளோ நேரம் வந்து கிளாஸில் இருந்தோம்ல, அப்போ போது ஃபீல் வேறு மாதிரியா இருந்துச்சு. ஆனால் நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிமெண்ட் தரையில் நடக்கும்போது இப்போ வந்து எப்படின்னாக்கா நம்ம ஒரு தரையில் நடந்து போனால் எப்படி ஒரு ஃபீல் இருக்குது, அந்த ஃபீல் இருக்குது. ஏன்னாக்கா கீழே எங்களுக்கு கீழே தண்ணி இருக்குது, ஆனால் எங்களால் பார்க்க முடியல பார்த்தீங்களா, அதனால அப்படி இருக்குது. இதே நம்ம கிளாஸில் போய் நின்றோம்னாக்கா அப்போ போது நம்ம ஒரு இதில் போகிற ஃபீலு வந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் நல்லா புழுக்கமாக இருக்குது, பயங்கர புழுக்கமாக இருக்குது.
அந்த
கிளாஸ் பிரிட்ஜ்.
வாங்க அப்படியே போவோம். அங்கே எல்லாம் பட்டறையை போட்டு உட்காந்துட்டாங்க பாருங்க. இங்கே பாருங்க அண்ணா, இங்கேருந்து பார்க்கும்போது அங்கேருந்து நீங்கள் அங்கே கண்ணாடியில் போய் நின்று இந்த இதில் பார்க்கும்போது சேம் ஒரு கப்பலில் போகிற அதே ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இன்னும் வந்து நம்ம வந்து அங்கிட்டு பார்க்க வேண்டியது இன்னும் நிறையா இருக்குது. அங்கிட்டு போய் பார்ப்போம். ஓகேவா அண்ணா? இப்போ நம்ம வந்து கிளாஸ் பிரிட்ஜுக்கு வந்தோம்ல, ஸோ இந்த கிளாஸ் பிரிட்ஜுக்கு வந்தோடனே இது வந்து இதோடைய ஃபீலிங் உனக்கு எப்படி இருக்குது?
ஆமாம்.
இதை வந்து நீ எப்படி உணர்றண்ண இந்த கிளாஸ் பிரிட்ஜுக்கு மேலே நின்று?
அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல பிரிட்ஜு. ஆனால் ஒரு அதாவது வெளிநாட்டுக்கே உரித்தான சொல்லுவோம் தெரியுமா, நம்ம ஊர்லேருந்து வெளிநாடுனா இப்படி தான் இருக்கும்னு அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம். ம் ம்
என்ன அதை கெடுக்கிறதுக்காக நம்மளை மாதிரி நிறைய பேர் வந்து திரியிறாங்க இங்கே. அதை பார்த்தா, ஏன்னா இந்த மாதிரி டயத்தில் வரக்கூடாது இங்கே. இந்த க்ரௌடான டயத்தில் வந்தால் இதோடைய ஃபீல் தெரியாது நமக்கு.
ஆ ஆ ம் ம் ம்
நம்ம தனியாக ஃப்ரீயாக இருக்கும்போது வந்தோம்னா அது நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக தெரியும்.
ம் ஆ ஆ
இப்போ பார்க்குறதுக்கு நான் ஆளுக்கு மட்டும் தான் தெரியுது, பிரிட்ஜு தெரியல.
தெரியல.
இதே கொஞ்சம் பகலில் வந்திருந்தோம்னா நல்லா தெரிஞ்சிருக்கு.
ஆ ஆ
நல்லா இருக்குது. ஆனால் என்ன ஆள் கூட்டம் அதிகமாக இருக்கிறனால அதோடைய இது தெரியல நமக்கு.
நல்லா இருக்குது. ம் ம் ம்
ஒரு நாளைக்கு தனியாக ஃப்ரீயாக வந்தோம்னா அப்போ பார்க்கலாம்.
இப்போ கத்தாரை விசிட் பண்ணுறவங்களுக்கு நீ என்னென்ன சொல்ல விரும்புற?
கத்தாரை கண்டிப்பாக இந்த மாதிரி ஏரியானா வந்து விசிட் பண்ணணும்ல. லுசைலு, பேல் கத்தாரு, கத்தாரா, இதில் அப்புறம் மஸ்ட்டு விசிட் பண்ணலாம்.
ம் ம்
அவங்க வந்து பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குது.
ஆ
அந்த மாதிரி.
மஸ்ட் ட்ரை.
ஆனால் கத்தாரில் நிறைய இடம் இருக்குது பார்க்கறதுக்கு.
ம்
விசிட் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
ஓகே கைஸ், இப்போ நாங்கள் வந்து கத்தாராவுக்கு வந்திருக்கிறோம்.
ம்.
கத்தாராவுக்கு வந்து நம்ம அந்த வெடி வெடிக்கிறத வந்து பார்க்க வந்திருக்கிறோம். அதை வந்து தனி ஒரு விலாகில் வந்து உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த விலாகை இதோட முடிச்சுக்கிட்டு ஸோ அந்த விலாகை அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வந்து வண்டியை விட்டு கீழே இறங்கி அங்கே போக போகிறோம். அங்கே போயிட்டு அந்த இதை வந்து உங்களுக்கு நான் அப்படியே காட்டுறேன். ஸோ 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இன்னும் வந்து 2 நிமிஷம் தான் இருக்குது. எல்லாருமே கீழே இறங்கி போக போகிறோம். சரிங்களா? சரி, ஓகே. மறக்காமல் நம்ம செய்தி விஷயங்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வாங்க போகலாம் கத்தாராவுக்குள்ளே. அப்படியே நீங்களும் சொல்லிடுங்களா?
நாங்கள் போகலாம் எல்லாரும் கத்தாராக்குள்ள.
என்ன வரும்போது எனர்ஜி நல்லா இருந்துச்சு, இப்போ போகும்போது நல்லா இருக்குது. சரி, ஓகே கேஸ், பை பாய்.